ஆ ஹலோ ஹலோ, இப்போ நம்ம சங்கரன்கோவில் போய்கிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, வழியில ஒரு பெரிய டிராக்டர் வருது. அதெல்லாம் கடந்து போயிட்டோம். இப்போ காடு, இங்க ஒரு மரம் மலை உடைக்க இடம் இருக்குமே, ஒரு வேளை உடைச்சு முடிச்சிட்டாங்க. பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க, வயக்காட்ட பாருங்க பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க, வயக்காட்ட பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். பாருங்க, இப்போ நம்ம சங்கரன்கோவில் போற வழியில தான் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒரு ஆறை கடக்கிறோம். அதுக்கு முன்னாடியே வயக்காடுலாம் வருது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சங்கரன்கோவில் போற வழியில ஒரு குளம், அடுத்து வயக்காடுலாம் பார்த்தோம். இதெல்லாம் ஒரு மலைகள், பழமையான மலைகள். பாருங்க, இப்போ ஒரு டேனிங் வரும். டேனிங்ல வந்து பாருங்க, ஒருத்தவங்க ஃபோன் பேசுறாங்க. அந்த இடம் நல்ல இயற்கையா இருக்கு. அடுத்து ரெண்டாவது குளம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ரெண்டாவது குளம் வந்துடுச்சு பாருங்க. இப்போ நம்ம ஆறு கிட்ட வந்தாச்சு. அடுத்து இதான் அந்த கோவில் ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த வீடியோல ஷார்ட்டா சொல்லியிருந்தேன், பார்த்துக்கோங்க நல்லா. இது நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். பாருங்க, நம்ம வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம அம்பாசமுத்திரம் போற வழியில தான் இருக்கு. பாபநாசத்துல தண்ணி இல்லாட்டி இங்க வந்துடலாம். இப்ப பாருங்க, இப்ப நம்ம உள்ள போக போறோம். தண்ணி அளவு நல்லா இருக்கு, கூட்டமாவும் இருக்குது. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Thanks.